பாருங்கள், சோஃபா கவர் இன்றைக்கி தான் வந்துச்சு. சோஃபா கவர் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சோஃபா நல்லா இருந்துச்சுனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இங்கிட்டு வந்து பூ மேட்டும் ஆர்டர் போட்டிருந்தோம். அப்புறம் கதவு கதவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் இங்கிட்ட த்ரீ சீட்டர் வந்து சோஃபா, அப்புறம் டீப்பாவும் இருக்குது பாருங்கள். த்ரீ சீட்டர் இது ரெண்டுத்தையும் சேர்த்தியுமே முப்பத்து நாலாயிரரூவா வந்துச்சுங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், டிவி யூனிட்டுங்க. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் இங்கிட்ட வந்தீங்கன்னா பூஜை ரூம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து படையல் மாதிரி போடுற ட்ரே, படையெல்லாம் போடுற ட்ரே இது. அப்புறம் கீழே வந்து பூஜை திங்ஸ் அந்த அந்த இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் பீரோ, இது வந்து கட்டல் ஃப்ரெண்ட்ஸ், மரக்கட்டல், அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து இன்னொரு பெட்ரூமு, மர பீரோ இது. இங்கிட்டு வந்து அடுக்கி வச்சுருக்கோம். என்ன என்னடி? ம் அப்புறம் வாங்க கிச்சன் பார்க்கலாம். பாருங்க, ஃப்ரிட்ஜு எல்லாம் வந்து ஊற்றி வச்சிருக்கு. அப்புறம் இங்கிட்டெல்லாம் ஜாமான் அடுக்கி வச்சிருக்கு பாருங்க. இது இப்போ தான் அடுப்பெல்லாம் கழுவி விட்டு இது பண்ணிட்டு அப்புறம் வந்து தண்ணி பைப் மாட்டிட்டாங்க இங்கே பாருங்க, நல்லாவே வருது. அப்புறம் வெளியே வந்து டேங்க்கும் வச்சுட்டாங்க.
வாங்க, இன்னும் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழெல்லாம் இன்னும் டைல்ஸ் போட்டு துடைக்கணும். அப்புறம் வெளியே வந்து காட்டுறேன். இங்கே வந்து மேலே டேங்க்குக்கு போகிற பைப் வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வச்சாச்சு. அப்புறம் பாருங்கள், இந்த ஜன் ஜன்னல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து இப்படி காற்று கடிக்கலன்னு சொல்லிட்டு இது வச்சுருக்கோம். அப்புறம் இந்த கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்தீங்கன்னா
அமைதியா படுத்து தூங்கு, அமைதி. நீ ஏன் கூட கூட பாடி சேட்டை பண்ணிட்டு இருக்க? ஆ?
பாருங்கள், இந்த சோஃபா கவர் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது.
அமைதியா. ம், இப்ப என்ன பண்றது?
நல்ல குவாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். சோஃபா வந்து இந்த மாதிரி இதில் இருந்துச்சு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, அம்மா ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
இது
ஒண்ணும் இல்லையே. இப்ப வரை தூங்காம சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான்.
கேள்டி.
அப்புறமா தூங்க வை.
ஏன்
நான் தூங்கிடுவாளா? ம்.
வா, பால் வேணுமா? இருங்க, நான் கூத்துறேன்.
பாருங்க, பிடிக்காம போகிறான் பாருங்க.
என்ன இதெல்லாம் பேசுற?
கொழுப்பு
கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணு.
பிக்கக்கூடாது. ஏய்,
கொஞ்சம் மோசமா இருக்கலாமா?
அவன் பாரு வேற சேட்டை பண்ணிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, போகிறான் பாருங்க.
இதெல்லாம் கெஸ்டோட டவல்ஸ். வேண்டாம், அதை யூஸ் பண்ணாத.
பாருங்க, சின்ன ஓடிட்டு இருக்குது.
இந்த பக்கமா வச்சிடலாம்.
ஆறு நிமிஷம் ஆச்சு, ஒரு வீசுக்கு காணும்.
அப்படின்னா என்ன வச்சு போட்டோ சுட்டி எடுங்கம்மா. இந்த துண்டை ஹீமா வரைக்கும் ரொம்பவே அழகா இருக்கும்.
இதெல்லாம் இன்னும் மடிச்சு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வேலை இருக்குது. பாருங்க, இந்த கவருமே இந்த தலைகாணி இது இதெல்லாமே மீஷோவில் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது
ரெண்டு பேரையும் வச்சு எடுத்து பாக்குறேன்.
இதெல்லாம் பாருங்க, ஒரு வியூஸ் வந்திருக்கு அப்படி கமெண்ட் போட்டீங்க, பரவாயில்ல.
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா யோசிச்சு நிறைய போட்டோஸ் எடுக்கணும். போட்டோ எடுக்க போறேன். ரெடி? சரிங்க. என்ன பண்ற?
ஹிமாவாரி அசையக்கூடாது. நீங்க என்ன
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விட்டுரு. போட்டோ எடுக்கும்போது குழந்தைய நாம எழுப்பக்கூடாது. அதுதான் இதோட ரூலே.
அப்ப இந்த அம்மாவை நீங்க இன்னைக்கு போட்டோ எடுத்த மாதிரி தான்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சரி, ஓகே, இன்னொரு நாள் பாத்துக்கலாம். இவ இங்கேயே தூங்கட்டும்னு இப்படியே விடவும் முடியாது.
நான் வந்துட்டேன்.
என்ன இது ஷின்சான்?
அப்பாவோட வாசனை சாப்பிட்டு
பக்காவா வந்திருக்கு. இதை இப்பவே நான் உங்க அப்பாவுக்கு அனுப்பி வைக்க போறேன்.
காட்டுங்க, என்கிட்ட காட்டுங்க. அடுத்து நாம எந்த மாதிரி போட்டோ எடுக்கலாம்?
அத பத்தி நான் இப்போதைக்கு எதுவும் யோசிக்கல. எதுவா இருந்தாலும் எல்லாம் நாளைக்கு தான். வீட்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அதனால நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைக்கிறதுக்கு முன்னாடி பூசினதுக்கப்புறம் தான் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொத்தனார் வந்து கொஞ்சம் வரல, அதனால தான். பாருங்கள், இன்னைக்கு தான் வந்துச்சு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கார் கவர் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் அந்த இது க்ளீனர் வந்துச்சு, வைப்பர், கிச்சன் வைப்பர் வந்துச்சு. அப்புறம் சோஃபா கவர் வந்து பெரிய கவர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இங்கே கிடக்குறதுங்க. இந்த அது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க பார்க்கலாம், முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயா? இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்மி தான். முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெஸ்டாரண்ட் மோந்து பண்ணா போடுது. நான் இங்க நின்னு மோந்து பார்க்கறேன் கொஞ்ச நேரம். ஆனா இது நேத்து செஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு கமெண்ட் கூட வரல.
எக்ஸ்பர்ட் தெரியும்ல.
வாங்க வேறு கூட்டுவோம். மணி வேறு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சாச்சு.
இந்த வீட்ல நைட்டு டின்னருக்கு சிக்கன் ரெடி பண்றாங்க. இல்ல, இது சிக்கன் வாசனை மாத்திரம் இல்ல, ஏதோ பிரெஞ்சு ஃப்ரைஸ் ரெடி பண்றாங்க. பிரெஞ்சு ஃப்ரைஸ பத்தி நல்லாவே தெரியும். ஏன்னா எங்க அப்பா என்ன அடிக்கடி பிரெஞ்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போவாரே.
இது வந்து இங்கே பாருங்க, எல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இனி இது துடைக்கணும். வேறு துடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இந்த வாசனை ஏற்கனவே பழக்கப்பட்ட வாசனையாச்சே. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ம், கண்டுபிடிச்சிட்டேன். இது நேனையோட அம்மா செய்யற டிஷ். ஆமா ஷன்ஷா, நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா எங்க அம்மா என்ன சமைக்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் படிப்பேன்.
அட வேலு, நீயா ஏன் அதுக்குள்ள வந்துட்ட? ஆமாமா, அது சரி, இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு என்ன சமைச்சிருக்கீங்க? நான் என்ன சமைச்சிருக்கேன்னு எனக்கே தெரியாது. ஆனா இது எனக்கு அடிச்சான சிஸ்டர் நிச்சயம் பிடிக்கும்.
இன்னும் ஒரு லைக் கூட வரல.
ஆஹா, அழகான பொண்ணுக்கு இப்படி ரவுண்டு போட்டு கேவலமாக்கி வச்சிருக்கீங்க.
டூ
உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இங்க இருந்து சீக்கிரம் கிளம்பி போயிடலாம். சரி எனக்கு பசிக்குது. ரொம்ப பசிச்சா இதையே எடுத்து சாப்பிடுங்க பசங்களா. அச்சோ, எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன், பாய். இதை சாப்பிடுறதுக்கு நான் வீட்டுக்கு போய் பொறுமையாவே சாப்பிட்டுப்பேன்.
எங்க வீட்ல நூடுல்ஸ் செஞ்சு வச்சிருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ, உனக்கு புள்ளல, வீட்டை தவிர வெளியே சாப்பிடக்கூடாதுப்பா. பாய். இந்த பசங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய். இன்னைக்கு ஷின்சான் சந்தோஷப்பட போறான். அவனுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். லா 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 லா. அதிசயமா என்கிட்ட நல்ல வாசனை வருதுப்பா. இன்னைக்கு நான் லூடோ விளையாட போறேன்.
பாருங்க, நடந்து நடந்து எவ்வளோ குப்பை
பயங்கரமா போர் அடிக்குது. வாங்கம்மா, என் கூட விளையாடுங்கம்மா. வாங்கம்மா.
அதெல்லாம் முடியாது ஷின்சான், எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன கொடுமை இது, என் கூட விளையாட யாருமே இல்லையா? நான் தனியாயிட்டேன். இப்ப மட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இருந்திருந்தா ரவுண்டு கட்டி உட்காந்து அழகா லூடோ விளையாடி இருப்போம்.
நீ வேணா ஒண்ணு பண்ணு ஷின்சான், டிவில கார்ட்டூன் போய் பாரு, சரியா?
இப்பெல்லாம் கார்ட்டூன் எதுவும் நல்லா இல்லம்மா.
தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாத ஷின்சான்.
சரி, வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என் கூட வந்து விளையாடுறீங்களாம்மா?
அதான் முடியாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல.
உம், ரொம்ப மோசம். தனியாள நின்னு இந்த கேம் நானே விளையாடிக்கிறேன். ஆக்ஷன் காமி குவாண்டம் ரோபோட். இன்னைக்கு ஒரு முக்கிய சீஃப் கெஸ்ட் வர வச்சிருக்கேன், பாம்பி. டைஸை முதல்ல உருட்ட போகுது. ஆக்ஷன் காமி உருட்டுக்கோ. Come on come on. ஓ கவலைப்படாத சின்சான், நானே ஆரம்பிக்கிறேன். ஆறு போட்டாரு. என்ன வேலை பண்ணி ஆக்ஷன் காமி? அடுத்த நீதான் பாம்பி. நீ ஆறு போட்டியா? Quantum robot, come on go. அட என்ன எல்லாம் ஆறு போட்டு இருக்கீங்க? ஒழுங்கா ஆட தெரியல உங்களுக்கு. நான் எப்படி டைஸை உருட்டுறேன் மட்டும் பாருங்க. எஸ் எஸ் எஸ். ஒண்ணே ஒண்ணு வந்திருக்கேன். இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
அள்ளி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப எதுக்கு என்ன பார்த்து சிரிச்ச? நான் பாட்டுக்கு ஜாலியா தானே விளையாடிட்டு இருக்கேன்.
இன்னும் ஒரு பீஸ் கூட வரல.
என்ன பார்த்து எதுக்கு சிரிச்ச?
வந்துருச்சு, கமெண்ட் வரல. இது வந்து ஸ்ப்ரிங்கு மேட்ரஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏமா, அவன் அவன் சான்ஸ் கொடுக்குறேன் வாணி. சதுரமா புள்ளி புள்ளியா இருக்கு. இதுதான் டைம். இது எத்தனை போட்டு உருட்டுனதுக்கு அப்புறம் என்ன போக போகுது? இந்த புள்ளி புள்ளி வேஸ்ட்.
பாருங்க, மீஷோவில் வந்து நீங்கள் காட்டுறேன்.
ஆ, இங்க ஒரு ஐடியா தோணுது. நீ டைஸ்க்கு பதிலா ஏன் குஷனை யூஸ் பண்ணக்கூடாது?
ஆஹா, நல்ல ஐடியா.
இது ஈமாவாரியால கண்டிப்பா சாப்பிட முடியாது.
பாருங்க, எடுத்தோன்னே மீஷோட
எப்படி விளையாடுறதுன்னு அண்ணன் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாத்துக்கோ. பை. ம், இப்படிதான் உருட்டணும்.
பாருங்க, இப்போ தான் வந்திருக்கு, அதுக்குள்ளே வந்துருச்சு. ஆம், வெரி குட், நல்லா இருந்துச்சு.
நாலா இப்போ நான் போறேன்ப்பா. ஐ ஐ அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இது அப்புறம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் உண்டி அண்ணனுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எப்படி இப்போ அண்ணன் தான் லீடிங். அடேங்கப்பா, ஆறு போட்டியா? ஒய் அடாடே, ரெண்டை வச்சு நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஒன்று ரெண்டு. ம், மாத்தி
ஏதோ கமெண்ட் போடுங்க, நான் படித்து காட்டுறேன்.
ம், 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 ம்.
இது என்ன என்ன இதுன்னு பார்த்துக்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. இமாவாரி நீ இங்க இருக்க, அண்ணன் இப்போ எங்க இருக்கேன்?
ம் இது பா
இங்க இருக்கேன். இவன் போடுறதுக்கு மூணு சான்ஸ் வாரி வழங்கணும். என்ன என்ன இப்படியே போச்சுன்னா இவகிட்ட நான் தோத்துருவான் போல இருக்குது. ம்.
எடுத்து போடுவோம்.
ம், அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இங்கே போடணும். உஷாரா பாக்குறாளே. அண்ணனுக்கு இங்க என்னாச்சு பாருமா. ம். என்ன ஒண்ணும் இல்லையா?
இப்படி போட்டு இதை நீங்கள் என்ன போதும்.
மூணு, நாலு, அஞ்சு. இமாவாரி அண்ணன் கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டியா? இங்க பாரு, இன்னும் ரெண்டு ரவுண்டு உனக்கு கட்டு. இப்போ என்னோட ரவுண்டு. அச்சாயா six one two three four five six.
இதையும் போட்டு எடுத்துருவோம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஏற்கனவே ஒரு ஆட்டம் பாக்கி இருக்கு, அதுக்காக ஒண்ணு. ஒன்னு ரெண்டு மூணு. ஐ சீக்கிரட் டனல். அண்ணனுக்கு ஷார்ட் கட்டி போச்சே. நேரா இங்க வந்துட்டேன். இப்போ நீ எங்கேயோ இருக்க தெரியுமா? சரி, நீ டைஸ் போடணும். அப்பாடா, இவ ரெண்டு ரெண்டா போட்டாலே போதும். ஒன்னு ரெண்டு போட்டுக்க. நீ இங்கதான் இருக்க. நீ மூணு போட்டாதான் உனக்கு கேம், புரிஞ்சுதா?
ஏன்
இன்னைக்கு எனக்கு லக்கி டே. அடிச்சுட்டான் six. One two three four five six. ஆறுக்கு அடுத்த ஆட்டம் ஆறு. ஐயா, ஒன்று ரெண்டு மூணு
இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு கமெண்ட் கூட வரலையே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தனியான வந்துட்டோம்.
அச்சோ, மறுபடியும் ஆறு வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
எத்தனை தடவை தோத்தாலும் இந்த மாதிரி அவன் விட மாட்டான் போல இருக்கே. இந்த தடவையும் தோக்க தான் போறான்.
ஹலோ,
இந்த அம்மாவை
யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் போடுங்க ப்ளீஸ்.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
உங்க உடம்ப பாத்துக்கோங்க ஹரி. தினமும் ராத்திரி சாப்பிடாதீங்க.
ப்ளீஸ்ப்பா, கமெண்ட்டு போடுங்கப்பா,
என்னைக்குமே நான் உங்களை மறக்கவே
லைக்கை போடுங்கப்பா.
நான் ஒரு வாரத்துக்கு தான் போறேன் ஷின்சான்.
ஹரி வேளா வேளைக்கு சாப்பிட மறந்துடாதீங்க.
வரவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
நீங்க என்ன மறக்க மாட்டீங்க.
அதை எப்படி மறக்க முடியும்? சரி, நான் போயிட்டு வரேன் மிஸ்ஸு.
உங்க அப்பா போறாரு ஷின்சான். ஒரு வாரத்துக்கு நம்ம தனியா தான் இருக்கணும். இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க ரெடியா போக முடியும்.
உனக்கு என்னை காப்பாத்த ஆளே இல்லையா?
ஷின்சான், இங்க கொஞ்சம் வா. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நீங்க என்ன வேலை வாங்கணும்னு கூப்பிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன்.
நான் சொல்ல வரத முதல்ல கேளு. உங்க அப்பா ஊர்ல இல்லாத இந்த நேரத்துல உனக்கு சில நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன், புரியுதா?
டாப் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையா? கமெண்ட் விட்டிங்கன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
காசை எப்படி மிச்சப்படுத்தணுங்கிறத பத்தி நான் இப்போ உனக்கு சொல்லி தர போறேன், சரியா?
அப்படின்னா நைட்டு மிச்சப்படுத்துறேங்கிற பேர்ல டின்னர்லாம் போட மாட்டீங்களாம்மா?
நான் எவ்வளவு சீரியஸா காசை மிச்சப்படுத்துறத பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ கிண்டல் இல்லையான்னு கிண்டல் பண்றியா? காசை இனிமே அனாவசியமா செலவு பண்ணக்கூடாது.
அது இனிமே தோணுதா உங்களுக்கு? என்னம்மா நேற்று வரைக்கும் முந்தானை பேச்செல்லாம் பேசுறீங்க?
என்ன பாக்குற? சாப்பிடு ஷின்சான். நான் உனக்கு சொன்னது மறந்து போச்சா?
ஃபிஷ் கூட பண்ண மாட்டீங்களாம்மா?
யார் சொன்னா ஃபிஷ் இல்லைன்னு? இங்க பாரு, இந்த மீன் சாப்பிடறதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும், சாப்பிடு.
மிச்சத்தெல்லாம் நீங்களே எடுத்து வச்சுட்டீங்க.
எனக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். இந்தா இதையும் சாப்பிடு.
அப்படியே தெரியுது.
ஏம்மா டிவி ஆஃப் பண்ணீங்க?
ராத்திரி பத்து மணிக்கு மேல குழந்தைங்க முழிச்சிருக்க கூடாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. உனக்கு நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. ஹிமாவாரி, நீயும் போய் படுத்து தூங்கு.
மணி இப்ப ஏழு தானம்மா ஆகுது. உங்க அப்பா உள்ள இருந்து வர வரைக்கும் இந்த கொடுமை தான் வீட்டுல.
சரியா சொன்ன.
ஹாரி ஊருக்கு போனது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. இன்னைக்கு ஒரு நாள்லயே நான் கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் மிச்சம் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி தினமும் நான் மிச்சம் பண்ணேன்னா ஒரு வாரத்துல என்னோட அக்கவுண்ட்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும். இந்த சேவிங்ஸோட என் பழைய சேவிங்ஸையும் சேர்த்தா என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். உன்னோட திறமைக்கு ஒரு அளவே இல்ல பெப்சி. வாவ், இந்த பணத்தை மிச்சம் பண்ணி நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கிக்குவேன், எனக்கு பிடிச்ச காஸ்மெட்டிக்ஸ் வாங்கிக்குவேன், எனக்கு பிடிச்ச ஜுவல்ஸ் வாங்கிக்குவேன். இதே மாதிரி பணத்தை மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி நான் பெரிய பணக்காரியா ஆயிடுவேன். என்கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஒருவேளை அவன் கேட்டிருப்பானோ? இதுதான் உங்க திட்டமா?
അറിയില്ല, ഞാൻ അങ്ങനെ പറയുകയില്ല. പക്ഷെ ചേട്ടൻ പറയും, ആളതിൽ എക്സ്പേർട്ടാണ്.
பாருங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ இது வருது
Welcome to the live stream, brother.
பாருங்க.
எனக்கு இந்த இடத்துல Spring ஆனியனையும் உருளைக்கிழங்கையும் வச்சு சைட் டிஷ் பண்ணலாம்னு இருக்கேன்.
Hi sister, how are you? Fine fine.
வெஜ் ரோல் வாசனை.
உங்களுக்கெல்லாம் வருது, நம்மளுக்கு எனக்கு வர மாட்டேங்குதே.
வெஜ் ரோல் வாசனை என்னம்மா வீசுது, சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
Okay friends, bye.